பொறுகளிறு முறித்த நெருதாள் வேங்கை குரவ மகளிர் கூந்தற் பொய்மர் பலர் நின்று கொய மலரும்.
வெஞ்சின அரவின் பை அனந்தன்ன தன்கமல் கோடல் தாது பிணி அவிழ திரிமறுப்பு இரலை தெள்ளரல் பருக்கி காமர் துணையொடு ஏமுற வதிய.
மருத நிலம் வந்து அரசு தோன்றி வளர்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்த ஒரு நிலமாகவே மருத நிலம் பார்க்கப்படுது.
ம் ம்
என்றால் ஏனைய நிலங்களை விட மருத நிலத்தில் தான் வளங்கள் அதிகமாக இருந்தது. அந்த வளம் தான், பொருளாதார வளம்தான் அதிகமாக ஒரு பெரிய அரசினுடைய உற்பத்திக்கு காரணமாக இருந்தது.
இப்போ முல்லை நிலம் என்பது சமூகம் நகர்வில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு காலம் என்றதை மறந்து போவாங்க.
இதிலிருந்து நாங்கள் கைக்கிளை என்று சொல்லப்படுகின்ற பொழுது முதலில் கூறிய மாதிரி அது ஒருதலை காதலாக அமைந்தது. இந்த ஒருதலை காதல் பற்றி நாங்கள் கூறுகின்ற பொழுது பருவமடையா பேதை பெண் மீது காதலுற்ற அவர் பற்றி பலவாறு சொல்லி இன்புறுதல், இது ஒரு வகை. இந்த கைக்கிளை மூன்று வகையாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில ஒருதலை காமம் என்ற கைக்கிளை, இதில் பருவமடையா பேதை பெண் மீது காதலுற்று அவள் பற்றி பலவாறு சொல்லி இன்புறுதல் முதலாவது நிலை.
மருதத்திலான் அவன் ஒரு இடத்துல நிலைப்பட்டு இருக்க நேருது. அதில் அங்கே விளையுள் செய்கை பயிர் செய்கை இதுகளால் பிரச்சனை வருது. அது அது அப்போ அது ஒரு சமூகத்தின் எவல்யூஷன் கூர்ப்பு அதை காட்டுது மருதத்தில்.
காடு கவின் பெற்ற தன்பத பெருவழி ஓடு பரி மெலியா கொய் சுவல் புரவி தாழ் தாழ் தார்மணி தயங்குபு இயம்ப ஊர்மதி வலவே தேரே சீர்மிகு நம் வயிற் புரிந்த கொள்கை அம்மா அறிவையை துன்னுகம் விரைந்ததே. துன்னுகம் விரைவாக.
அந்த சுருக்கமாக இது நீண்ட மேற்கோளாக இருக்குது. சுருக்கமாக அதனுடைய புள்ளிவாக அதில் சொல்லப்படுகிறத சொல்லுங்க.
அதாவது இந்த பாடல் வந்து கார்காலம் முடிந்த உடனே தலைவன் தன்னுடைய தலைவியை பார்க்க வேணுமென்ற ஒரு எண்ணமும் ஏக்கமும் இருக்கிறது.
ம்
அந்த எண்ணத்தோடையும் ஏக்கத்தோடையும் வர முற்படுகிற வேளை இங்க தேர்ப்பாகன் தோழனோட தேரில் ஏறி வருகிறான்.
அதில் சொல்லி இருக்கணும், சந்தர்ப்பத்தை சொல்லி இருக்கணும்.
தோற் தேர்ப்பாகனோட அதாவது அந்த தோழனோட வருகிறான். தோழனோட வருகின்ற சந்தர்ப்பத்தில் தேர் ஓடுக முற்படுகின்ற நேரம் அந்த காடு, காட்டுக்குள்ள கடு மழை, மழையால நிலம் புதைகிற தன்மை, மிக வேகமாக போகணும் என்ற ஒரு ஏக்கம். ஆனால் இவனோ வேகமாக வருகின்ற நேரத்துல அங்கே நிலம் புதைய விடுவது. இவர் என்ன சொல்றார் என்று கேட்டார், இந்த காட்டு நிகழ்ச்சியை அவர் நேரடியா பார்க்கிறார். அங்க பாம்பு படம் எடுத்து காட்டுறதும் அந்த மயில்கள் அங்கு உறவாடுகிற தன்மையும் பார்த்து இவர் என்னத்தை எதிர்பார்க்கிறார் என்று கேட்டால், தன்னுடைய தலைவி அங்கே தன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், நான் போய் பார்க்க வேண்டும் என்று மிக விரைவாக அந்த தேரினை செலுத்துமாறு இங்கே தலைவன் தோழனுக்கு சொன்னதாக இந்த பாடல் அமைகிறது.
ம் இது எங்கே இருந்து வருகிறார்கள்?
அவர் தன்னுடைய பொருளிட்ட செல்கிறார்.
ஆ பொருள் செய்து வரைக்கும் கொஞ்சம் வசதி உள்ளவர்.
ஆமாம்
ஏனென்றால் அவருக்கு வாகனம் இருக்கு, பாங்கனோ தோழன் செலுத்தி கொண்டு வருகிறான், தனியவரே இல்லை.
ஆமாம்.
ஆ சரி, தொடருங்க.
அப்ப இந்த இந்த தலைவி மேல் கொண்ட காதலை தலைவன் அவளை விரைந்து சென்று சேர வேண்டும் என்றதை அடிப்படையாக கொண்டு இந்த பாடல் எடுத்து காட்டப்படுது. இந்த பாடல் எடுத்து காட்டுகின்ற பொழுது நல்ல அணிகளின் ஊடாகவும் எடுத்து காட்டப்படுறது. அணிச்சிறப்பு இங்க மேற்கொள்ளப்படுறது. ஏனென்று கேட்டால் அவர் அங்க வருகின்ற பொழுது அவர் சொல்றார், என்ன சொல்றார், இந்த சிறுபல் ஈயத்தின் நெடுநெறி கரங்க, அதாவது மழை பொழிந்ததால அங்கு வெள்ளம் நிரம்பி இருக்கிறதால தேரைகள் சத்தமிடுது. அந்த தேரைகள் சத்தமிடுகிற தன்மை மழை பொழிந்த தன்மைக்கு ஒப்பா கூறப்பட்டிருக்குது. இவ்வாறு பல வாத்தியங்கள் முழங்கக்கூடிய அந்த இயற்கையின் வர்ணனையும் இந்த பாடல் எடுத்து காட்டப்படுறது.
சரி
இதனால இந்த சங்க காலத்தை நாங்கள் இயற்கை நெறி காலம் என்று ஒப்பிட்டு கூறியதும் இதுக்கு மிகவும் பொருத்தப்பாடாக இருக்கிறது.
சரி, நன்றி.
நன்றி.
இதில் நீங்கள் உங்களுடைய உரையில இருக்க வேணும். இந்த மடல் ஏறுதலை பற்றி சொன்னீங்க, அதை கொஞ்சம் விளக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. என்னென்றால், ஒரு தலைவியில் நாட்டம் கொண்ட
தலைவர்
ஒரு இளைஞர் தலைவனுக்கு அங்கே எந்த முன்னேற்றமும் இல்லை.
ஆமாம், இது
அப்போ அவளும் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்போ இவன் கடைசி அஸ்திரமாக என்ன செய்கிறான்டா, மடல் ஏறுவான்.
மடல
மடல் ஏறுறது என்னென்றால் பனை மட்டை, அதாவது கருக்கு மட்டையால் ஒரு குதிரையை ஒன்றை செய்து அதற்கு மேலே ஏறி இருந்து ஒன்று வேறு யாரோ எழுப்பாங்கள் போல இருக்கு.
கண்ணமறையட் மேற்கொண்டு செய்து அதில்
அப்படி பாரது. இது ஒரு என்னென்று சொல்வதென்றால் ஒரு பரிசு கட்ட வேலை. அவன் இன்னார் மடலேறான் இன்னாருக்காக வேண்டால் ஊரெல்லாம் பார்த்து நிற்கும் பப்ளிக்கா.
தெரியப்படுத்தல்.
அப்போ ரெண்டு விஷயத்தை சொல்லுகிறார்கள். காதல் கைகூடாதவர்கள் மடலேறுதல், வரைபாய்தல்.
அளவரை
மடலேறுதல் இப்படி வாரது, வரைபாய்தல் மலையிலேறி குதித்து உயிரை விடுறது, அதுக்கு போக வேண்டாம்.
குறிச்சு
மடலேறுதலால் பார்த்துட்டு அங்கே என்ன நடந்திருக்குமென்று ஊகிக்க முடியும். ஐயோ அவன் பாவம் உனக்கு உனக்காக மடலேறுறான் அந்த பிள்ளை என்று சொல்லி எல்லாரும் சொல்ல, கடைசியாக அது பெண் மனந்தானே தலைவி இறங்கி அவனை ஏற்றுக்கொள்ளுகிறது. அதுதான் மரபு. சரி, இதுக்கு இங்கால நாங்கள் உதயலதாவிட்ட போகிறோம். இந்த இந்த அக ஒழுக்கத்துக்குள்ளே நில்லுங்க அந்த இல்லை.
மீண்டும் இனிய வணக்கங்கள். இந்த அகத்திணை சங்க இலக்கியங்கள் சங்க காலம் தொடர்பான விடயங்களில் அகத்திணையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் இப்பொழுது நான் சொல்ல போகின்ற விடயம் அதற்குள்ள ஒரு மாறுபாடான ஒரு வேறுபாடான ஒரு விடயமாக அமையப்போகிறது. அதாவது இந்த சங்க இலக்கியங்களிலே இப்போ உதாரணமாக குறிஞ்சித்திணை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஆரம்ப காலத்தில் குறிஞ்சித்திணை எவ்வாறு இருந்தது என்பதற்கும் சங்க காலத்தின் இறுதி பகுதியில் குறிஞ்சித்திணை சொல்லப்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற மாற்றங்கள் தொடர்பாகவும் சில விடயங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். என்று சொன்னால் இவ்வளவு நேரமும் நாங்கள் அதன் அகம் சார்ந்த பல்வேறு விடயங்களை பார்த்தாலும் இந்த கலந்துரையாடலுக்கு ஒரு முழுமையாக இதில் ஏற்பட்ட மாற்றங்களை பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று தலைவரனுடைய அனுமதியினோட இதை சொல்ல விளைகின்றேன். இதற்கு வேணுமென்றால் நாங்கள் ஒரு கருதுகோளை அமைச்சு கொள்ளுவோம். என்னென்று சொன்னாங்கள் ஒரு ஆய்வு நோக்கில பார்க்கல ஒரு கருதுகோளாக சொல்லலாம். இந்த குறிஞ்சி திணை வந்து பிற்காலத்தில் மாறினதுக்கான காரணங்கள்ல அடிப்படையானது வந்து காலமாற்றம். இந்த காலமாற்றம் தான் ஆரம்பகால குறிஞ்சி திணையினுடைய அந்த நிலைமைக்கும் பிற்கால குறிஞ்சிக்கும் உரிய வேறுபாட்டுக்கு அடிப்படையான காரணம் வந்து காலமாற்றமாக இருக்கிறது என்கின்ற ஒரு கருப்பொருள், அதாவது கருதுகோளினுடைய அடிப்படையில் இதை நோக்கலாம். என்னன்னு சொன்னால் இப்போ குரு உதாரணமாக குறுந்தொகை என்று நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா அங்கே அன்பின் ஐந்திணை பேசப்படுகிறது. ஆனால் சங்ககாலத்தின் இறுதிப்பரப்பில் வந்ததாக கருதப்படுகின்ற கலித்தொகையில வந்து கைக்கிளை பெருந்திணைக்கு பெரும் முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. செய்யுள்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. பெருந்திணையிலே பார்ப்போம் என்று சொன்னால் இந்த எட்டு வகையான திருமண முறையில ராக்கத முறை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஆரம்பகால குறிஞ்சியில் அது கொள்றது இல்லை. ஆனால் பிற்காலத்தில் மையில் மதியில் விளங்கும் முகத்தாரை வவ்விக்கொள்ளலும் அரணென கண்டன்று என்று சொல்லி தலைவன் சொல்வதாக கலித்தொகை என்ற ஒரு செய்யுளில வருகிறார். அவ்வாறு சொல்றேன்னு சொன்னால் இந்த மையில் மதியில் விளங்கும் முகத்தாரை வவ்விக்கொள்ளலும் அரண் என்று சொல்கின்றபடியால் இந்த ராக்கத மனமுறைமையைத்தான் இது சொல்லுது. இந்த ராக்கத மனமுறை என்றது பெருந்திணையின் பாற்பட்டது, அன்பின் ஐந்திணைக்கு அது வராது. அப்போ பெருந்த இதை வந்து இந்த கலித்தொகையில நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறபடியா இந்த குறிஞ்சியினுடைய இந்த கால மாற்றத்தினால இது அமைந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. இதை விட சுவையான ஒரு உரையாடல் மூலம் இந்த க நாங்கள் கலித்தொகை செய்யுள்ள காணப்படுகின்ற ஒரு சுவையான ஒரு அந்த செய்யுள் சுவையாக அமையும், ஆனால் அது எங்களோட அன்பன் ஐந்திணைக்குள்ள அமையவில்லை. தலைவன் சொல்கிறான், அதாவது தலைவியை போய் புணருகிறான். அதன் பின்னர் சொல்லுகிறான், நின் உடல் புல்லற்கு இனிதைய இனிதாயிருந்தலால் புல்லினே. நின் உடல் புல்லற்கு இனிதாயிருந்தலால் புல்லினே. அதாவது உன்னை நான் கட்டி அணைக்கிறது எனக்கு இன்பத்தை தர்றபடியா நான் அவ்வாறு செய்துட்டேன். இப்ப தலைவி கேட்கிறாள் அதற்கு, தமக்கு இனிதென்பதற்காக பிறர்க்கு இன்னாததை செய்வது தகுமா? தமக்கு இனிதென்பதற்காக பிறர்க்கு இன்னாததை செய்கிறது தகுமான்னு கேட்க, இது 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 மட்டுமில்லை, இதுக்கு அப்பால் அவன் சொல்ல போற ப பதில் தான் சுவையானது.
நல்ல நல்ல கேள்வி.
என்னன்னு சொன்னால், தண்ணீரை நான் பருகுகிறேன், தண்ணீரை நான் பருகுவது எனக்கு அதனால நன்மை அல்லது சந்தோஷம் பெறுகிறது என்பது. தண்ணீருக்கு சந்தோஷம் பெறுமன்றதுக்காக நான் பருக முடியுமா? இல்லைத்தானே. அப்ப தண்ணீர் தண்ணீரை நான் எனக்காகத்தான் பருகுகிறேன் தவிர தண்ணீருக்கு இன்பம் தருமன்றதற்காக நான் தண்ணீரை பருகுவதில்லை என்று மிக சுவையாக அதை சொல்லுகிறார். அதோட இன்னும் ஒரு பாடல், இப்போ சங்ககால ஆரம்ப இலக்கியங்களுக்கும் பிற்பட்டதாக கருதப்படுகின்ற இலக்கியங்களுக்கும் இடையில இந்த கால மாற்றத்தினால பல்வேறு வகை மாற்றங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இதில் நாங்கள் இப்போ கைக்கிளை பெருந்திணை பிற்காலத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு மேலாக இந்த பாத்திரங்கள், இந்த இலக்கியங்களில் வருகின்ற பாத்திரங்களில் கூட வேறுபாடுகளை காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு உதாரணமாக நாங்கள் குறுந்தொகையே கலித்தொகையுமே எடுத்துக்கொண்டு பார்க்கலாம் என்று சொன்னால், குறுந்தொகையில் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே காணப்படுக அங்கே சொல்லப்படுகின்ற பாத்திரம், அதாவது முக்கியமாக நாங்கள் தலைவனை எடுத்தோம் என்று சொன்னால் அந்த தலைவன் உயர் அந்தஸ்துடையவனாக காணப்படுவான். உயர் அந்தஸ்துடைய தலைவனைத்தான் நாங்கள் குறுந்தொகையில் காண்கிறோம். உதாரணமாக கருங்கோட் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேனிழைக்கும் நாடன் என்று சொல் சொல்கின்ற பொழுது அவன் ஒரு உயர் அந்தஸ்துடைய தலைவனாக நாங்கள் அவனை காண்கின்றோம். ஆனால் கலித்தொகையில் நாங்கள் பார்க்கின்ற இந்த பாத்திரங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே கூனன், குறளன், கிளப்பார்ப்பான், அடியான், வினைவலர் முதலான இந்த அந்தஸ்தில் குறைந்ததாக கருதப்படுகின்ற இந்த பாத்திரங்களை நாங்கள் கலித்தொகையில் வந்து பாத்திரங்களாக இனங்காண்கின்றோம். அதை விட இந்த ஒரு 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 சுவையான ஒரு சம்பவம், இந்த கலித்தொகையில் வந்து நிறைய நகைச்சுவை, சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது நகைச்சுவை அதிகமாக இருக்கிறது. காமம் சார்ந்த விடயங்களை வெளிப்படையாகவே பேசுகின்ற தன்மையும் இந்த கலித்தொகை போன்ற இலக்கியங்களில் காணப்படுகிறது. உதாரணமாக ஒரு கிழட்டு பார்ப்பான் வந்து ஒரு பெண்ணை பார்த்து அவளை காமம் கொள்கிறதை சொல்லுகின்ற உவமையாக கருது சொல்லுகின்ற பொழுது வைக்கோலை கண்ட கிளப்பஸ் எவ்வாறு பாய்ந்து மேயுமோ அதே போல இந்த கிளப்பா அந்த கிளப்பார்ப்பான் வந்து பெண்ணை பார்க்கிறதாக ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது.
அது ஒரு கைக்கிளை உறவு தான்
கைக்கிளை கைக்கிளையில தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லி கலித்தொகை
கலித்தொகை கலித்தொகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. கைக்கிளையில் இப்போ இதில் நான் எடுத்துக்கொண்ட இந்த கால மாற்றத்தை காட்டுவதற்காக நான் இரண்டு இலக்கியங்களை, குறுந்தொகை கலித்தொகை என்ற இரண்டின் அடிப்படையில் தான் இந்த கால மாற்றத்தை இங்கே சொல்லிக்கொண்டிருக்கின்றேன். அதில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒரு பெண் இருட்டிலே ஒரு பெண் நிற்கின்றாள். அந்த மொட்டை பார்ப்பான் ஒருத்தன் அந்த பெண்ணை நெருங்குகிற பொழுது அந்த இருட்டிலே அவளுடைய தோற்றம் ஒரு பிசாசு போல தென்படுகிறது. அப்போ அவளை பார்த்த உடனே உடனே ஒரு பயம் பெறுது, இது ஒரு பெண் பிசாசண்டு. பிறகு அவளை பெண் என்று உணர்ந்த பிறகு சொல்லுவான், அவள் ஏசுறாள் பிசாசு என்று சொல்லி அவன் ஏசுகின்ற பொழுது இவர் திருப்பி சொல்றார், பிசாசும் பிசாசும் சேரலாம் தானே, பிசாசும் பிசாசும் சேரலாம் தானே. இவர் முதல்ல அவளை பிசாசுன்னு தான் நினைக்கிறார்.
அது என்ன செய்யுள்னு சொல்லுங்க ஒரு படிக்க.
கைக்குள்ள சாரி கலித்தொகையில தான், கலித்தொகையில வருகின்ற செய்யுள்கள் தான்.
ஆ, கலித்தொகை.
அப்போ அவளை பிசாசு நினைச்சார். அப்போ பிசாசும் பிசாசும் இணையலாம் தானே என்று சொல்லி இப்படி அந்த அவர்களுடைய காமம் சார்ந்த விடயங்களில் இந்த நகைச்சுவை பண்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்றது கலித்தொகை செய்யுள்கள் வந்து இப்போ ஏற்கனவே சார் சொன்னது மாதிரி இந்த நாடக பாங்கு, சுடத்தொடி கேளாய் நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன் என்று சொல்லி இங்கே அவன் மட்டும் கள்வன் இல்லை, அவன் அப்பாவும் கள்வன் ஆக்கியாச்சு, அக்கள்வன் மகன்.
கள்வன் மகன். ஆஹா,
சரி என்ன சார், அப்போ அவன் எங்க தண்ணியை குடிச்சானுங்க, அவன் கையால் அப்படியே தண்ணி ஒழுகுது, அப்படியே என்னையே பார்த்து கொண்டு இருந்தானடின்னு சொல்லி தாய்க்கு. அப்போ தாய் என்ன நடந்ததுன்னு கேட்க, உண்ணும் நீர் விக்கினான் இவன் ஒருத்தன், அன்னை கேளா இவன் ஒருத்தன் உண்ணும் நீர் விக்கினான்
அதாவது யதார்த்தம் இல்லாத ஒரு சாட்டு.
சாட்டி சொல்ற,
நீர் விற்காது, விற்கலுக்கு மருந்தாக
உண்ணும் நீர் விக்கினான் க நகைப்பூ செய்தான் எக்கள்வன் மகன் என்று சொல்லி எப்படி சுவையானதும் நகைச்சுவையானதும் மற்றது கூட காமம் விடய காமம் சார்ந்த விடயங்களை எல்லாம் வெளிப்படையாக பேசுகின்ற தன்மையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது.
செய்தான கள்வன் மகன்.
தலைவர் ஏற்கனவே சொன்ன அந்த விழு தொடித்தரை விழு தண்டினார் வந்து அந்த தாழ்ந்திருக்கின்ற மருத மரத்தினுடைய அந்த கிளையில ஏறி நீருக்குள்ள குதிச்சு அடியில இருந்து மணல் எடுத்து வந்து காட்டுறது, மணலை எடுத்து வந்து காட்டுற என்னென்னா அந்த இளம் தங்களோட வீரத்தை காட்டுற அந்த இளைஞர்களுக்கு இயல்பாக அந்த காதல் அந்த டைம்ல வந்து தாங்கள் வெளியில் அந்த பெண் பிள்ளை தங்கள வயதை ஒத்த பெண் பிள்ளைகளுக்கு தான் அடியில போய் அந்த மணலை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றது.
நான் சொல்லல, நல்லது.
அந்த அதில் மிகச் சுவையாக வருகிறது அவருடைய அந்த என்ன இளமையான காலம், இருமிடை மிடைந்த இரு சொல். முந்தி அப்படியே பேசிக்கொண்டு போவார். இப்போ இருமலுக்கு இடையில ரெண்டு சொல்லுத்தான் வேறு, ரெண்டு சொல்லுத்தான் வேறு, இருமல் தான் கூட, இருமிடை மிடைந்த இரு சொல் என்று சொல்லி அந்த மூப்பு அவருடைய வயதின் இதை சொல்லுகிற மிகச்சுவை.
ரெண்டு சொல்லு வரும், இருமல் தான் கூட. மிக திறமான ஒரு கட்புல படிமம்.
மற்ற அந்த அவர் தண்டு ஊண்டி கொண்டு செல்றதால தான் விழுத்தண்டினார் தொடித்தலை விழுத்த ஊரையும் அவற்றை அந்த செயற்பாட்டையும் வச்சு அந்த பாடல். அப்போ இவ்வாறு பார்க்குற பொழுது இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த புனைகதை பாங்கு எல்லாம் கலித்தொகையில் பார்த்தோம்னா புனை புனைகதை பாங்கு ஒரு கதை மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு செய்யுளையும் எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொன்றையும் ஒரு சின்ன சிறுகதையாக ஒரு புனை கதையாக நாங்கள் பார்க்கின்ற ஒரு தன்மை இதில் இருக்குது. இதை நான் கொஞ்சம் ஆழமாக பார்த்ததுக்கான காரணம் என்னுடைய அந்த எம்ஃபில் பட்ட இதில் வந்து குறு குறுந்த அதாவது குறிஞ்சி திணை என்றதான் தலைப்பு ஆய்வு. அதில் குறுந்தொகை கலித்தொகை செய்யுள்களை அடிப்படையாக கொண்ட சங்ககால குறு அதை வச்சு
ஒழுங்காக ஆய்வு செய்திருக்கிறீர்கள், ஒழுங்காக சொல்லி இருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி உதயலதா. நான் இந்த உரையாடலை ஈசு முரளிதரனிடம் கொண்டு செல்லுகிறேன். ஓரளவு சுருக்கமாக நீங்கள் இதில் புதிய செய்திகள் அல்லது புதிய தரிசனங்கள் என்று சொல்லுவோமே இருந்தால் அதை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நற்றிணை பாடல் ஒன்றை குறிப்பிட்டு இந்த விடயத்தை நேரத்தில் நினைக்கிறேன். தலைவன் வந்து தலைவியுடன் நீண்ட காலம் பழகி கொண்டிருக்கிறான். அவன் திருமணம் செய்கின்ற தன்மையாக இல்லை. அப்பொழுது அவன் தலைவியை திருமணம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாகவும் அதை வேறு விதமாக எடுத்துரைப்பதாகவும் இந்த பாடல் இருக்கின்றது. விளையாடும் ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகைய நெய்வை தீம்பால் பெய்து இனிது வளர்த்தது நும்மினம் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினாள். புன்னையது நலனே அம்மா நன்னதும் நும்மொடு நகையே என்று வருகின்ற பாடல். அந்த தலைவியும் தோழியும் சேர்ந்து விளையாடும் ஆயமுடு
தொடக்கம் விளையாடு மாயம்.
ஆயமுடு சிறிய வயதிலே அவர்கள் மணலிலே புன்னை விதைகளை ஊன்றி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மணலுக்குள் புதைந்த அந்த புன்னை விதைகளுக்கு தாய் கொடுக்கின்ற பாலையும் நெய்யையும் தேனையும் ஊற்றி அவள் வளர்க்கின்றாள். அவ்வாறு வளர்ந்த போது தாய் சொல்கின்றாள், இது உன்னோடு சேர்ந்து வளர்ந்ததால் உன்னுடைய தங்கை. அப்ப அவள் சொல்றாள், இது என்னோடு சேர்ந்து வளர்ந்த இந்த புன்னை மரம் என்னுடைய தங்கை. நாங்கள் இருவரும் சந்திப்பதற்கு இந்த நெய்தல் நிலத்திலே இருக்கின்ற ஒரு மரமாக இருக்கின்றது. இந்த என்னுடைய சகோதரிக்கு கீழே நின்று நாங்கள் இருவரும் இவ்வாறு உரையா உறவாடுதல் தகுதியானதல்ல. நீ வேறு ஒரு மரத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று வலியுறுத்துவதனூடாக அங்கு வேறு மரங்கள் எதுவும் இல்லாத சூழலில் திருமணம் வரைவு கடாவுதல் திருமணம் செய்ய வேண்டிய அந்த தேவையை சொல்வதாக அந்த பாடல் மிக அழகாக எடுத்து சொல்லப்படுகின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. இதே மாதிரி இன்னொரு பாடலில் தலைவன் வந்து இரவுக்குறி முடித்து விட்டு வருகிறான். அவன் வரைகளை அவனுடைய நினைவு மீண்டும் தலைவியிடம் செல்கின்றது. அதை அந்த கவிஞர் மிக அழகாக சொல்லுவர். ஒரு நள்ளிரவில் இருக்கிற யானை பெருமூச்சு விட்டால் எவ்வளவு சிறப்பாக அந்த பெருமூச்சு எல்லாரையும் சென்று சேருமோ அதை போல தன்னுடைய நெஞ்சமும் பெருமூச்சு விட்டு மீண்டும் அவரிடம் செல்வதாக அதை சொல்லுவார். நாங்கள் நள்ளிரவிலே உறங்கும் போது அந்த கடிகாரத்தினுடைய டிக் டிக் அந்த சவுண்ட் மட்டும் கேட்பதாக இருக்கும், அந்த ஓசை மட்டும் கேட்பதாக. இங்கே நள்ளிரவிலே இருக்கிற, அதாவது பள்ளி யானையின் உயிர்த்து என் உள்ளம் பின்னும் தன்னுடைய அதுவே, ஒரு நள்ளிரவில் இருக்கிற யானை பெருமூச்சு விட்டது போல என்னுடைய மனதும் பெருமூச்சு விட்டு மீண்டும் அவரிடமே சென்று சேர்க்கிறது என்பதை அவன் சொல்லி தன்னுடைய உள்ள நெருக்கடியை அவள் மீதான அன்பை சொல்வதாக அந்த பாடல் காணப்படுகின்றது. இவ்வாறு அற்புதமான பாடல்களை வெளிப்படுத்துவதாக சங்க பாடல்கள் காணப்படுகின்றன என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
நன்றி முரளி. நாங்கள் எதிர்பார்த்தை விட கொஞ்சம் ஆழமாகவும் அகலமாகவும் விரிவாகவும் சங்க பாடல்களை பார்த்திருக்கிறோம். பார்த்த அளவில் முடிந்தது இல்லை. அடிக்கரும்புக்கு நுனிக்கரும்புலேருந்து அடிக்கரும்புக்கு வர மாதிரி இப்போ கலித்தொகை முதலியவற்றில் வரும்பொழுது எங்களுக்கு சுவை கூட இந்த கலந்துரையாடலில் நிறைவு பகுதி மிக அற்புதமாக வந்திருக்கிறது, மிக மன நிறைவு தருகிறது. அப்போ சில வேளை நான் யோசிக்கிறது, கற்றறிந்தாரேத்தும் கலி என்று சொன்னது சும்மா இல்லை. உதயலதாவினுடைய ஆய்வு கலியும் மற்றது ரெண்டு செய்தது. அப்போ கற்றறிந்தார் தான் எல்லாரும் இலக்கியத்தை கற்றிருக்கிறீர்கள், இதில் க கலந்து கொண்டவர்கள். உண்மையில் நான் வெளிப்படையாக சொல்லி என்னை விட நான் ஆங்கிலத்துறைக்கு போயிட்டேன். அதற்கு மேலதிகமாக நான் என்னுடைய ஆர்வம் கொண்டு ஈட்டியவை தான் என்னுடைய தமிழறிவு. நீங்கள் இதுக்குள்ள நிறையவே கொஞ்சம் தேடல் செய்திருக்கிறீர்கள். மதிகரன், ஈசு முரளி, உதயலதா. இந்த உரையாடல் அகத்திணை அளவில் நிறைவு செய்வோம். அடுத்த கலந்துரையாடலில் நாங்கள் புறத்திணைக்கு போய் அதற்கு அப்பால் நாங்கள் அடுத்த காலத்துக்கும் போக வாய்க்கும் என்று நம்பி இந்த கலந்துரையாடலை அடாது மழை பெய்தாலும் விடாது நடத்துவேன் நடத்துவோம் என்று சூழ்ந்த இந்த தயாரிப்பாளர் சந்திரன் அவர்களுக்கும் இங்கே தொழில்நுட்ப உதவி வழங்கிய நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். வணக்கம்.